நாம் ஏன் பல தெய்வங்களை வணங்குகிறோம்? இந்த வழிபாடு நம் உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் என்ன மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்பதைப் பற்றி நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இந்த வழிபாடுகள் நம்மை கடவுளுக்கு நெருக்கமாக கொண்டு செல்கிறதா அல்லது ஒரு மாய உலகில் நாம் தொலைந்து போகிறோமா? பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளின் வெளிச்சத்தில் இந்த கேள்விக்கு என்று நாம் பதிலை தேடுவோம். ஒரு கதை மூலம் உங்கள் மனதை உணர்ச்சி வசப்பட வைக்கும் மற்றும் உங்கள் எண்ணங்களை எழுப்பும். நமது நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் ஒரு கோவில், ஒரு மசூதி, ஒரு குருத்வாரா அல்லது வேறு ஏதேனும் புனித இடம் உள்ளது. ஒவ்வொருவரும் தங்கள் வழியில் கடவுளை நினைவுபடுத்துகிறார்கள். சில சமயங்களில் விநாயகரை வணங்குகிறார்கள், சில சமயங்களில் துர்காதேவியின் பக்தியில் மூழ்குகிறார்கள், சில சமயங்களில் சிவன் முன் தலை வணங்குகிறார்கள். ஆனால் இந்த கேள்வி என்னவென்றால், இந்த கோவில்களில் வழிபாடு நம்மை உண்மைக்கு நெருக்கமாக கொண்டு செல்கிறதா அல்லது இது வெறும் சடங்காகவே இருந்து விடுகிறதா? பரமஹம்ச யோகானந்தர் எல்லா மதங்களும் வழிபாட்டு முறைகளும் ஒரே ஒரு உண்மையை நோக்கி செல்கின்றன என்று கூறுகிறார். ஆனால் அந்த உண்மை என்ன? அதை நாம் எப்படி அடைவது என்று நாம் டிவைன் டீகோட் ஹிந்தி சேனலில் இந்த ஆழ்ந்த உண்மையை ஆராய்வோம். பரமஹம்ச யோகானந்தரின் கிரியா யோகா மற்றும் உபநிடதங்கள், பகவத்கீதை மற்றும் வேதாந்தத்தின் போதனைகள் மூலம் பல தெய்வங்களை வணங்குவதன் உண்மையான அர்த்தம் என்ன, அது நம் வாழ்க்கையை எப்படி மாற்றும் என்பதை புரிந்து கொள்வோம். உங்கள் ஆன்மாவை அந்த முடிவற்ற ஒளியுடன் இணைக்கும் உண்மையை அறிய நீங்கள் தயாரா? ஆமென்றால் இந்த புனிதமான பயணத்தில் எங்களுடன் சேருங்கள். இந்த வீடியோ உங்கள் மனதை தொட்டால் ஒரு லைக் செய்யுங்கள். இது உங்கள் அங்கீகாரம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஏனென்றால் நாம் அடிக்கடி இது போன்ற ஆழங்களுக்குள் இறங்கப் போகிறோம். மற்றும் கமெண்டில் நான் சத்தியத்தை தேடுகிறேன் என்று எழுதுங்கள். எனவே இந்த ஆன்மீக பயணத்தை தொடங்கவும். ஒரு கதை மூலம் அதன் ஆழத்திற்குள் நுழைவோம். ஒரு எளிய மனிதனின் வழிபாடு அவனை எப்படி அந்த உண்மைக்கு இட்டு சென்றது என்பதை இந்த கதை நமக்கு காட்டும். ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கு ஒரு பழமையான கோவில் இருந்தது. இந்த கோவிலில் மூன்று சிலைகள் இருந்தன: துர்காதேவி, விநாயகர் மற்றும் சிவன். கிராமத்தில் அர்ஜுன் என்ற இளைஞன் இருந்தான். அவன் தினமும் கோவிலுக்கு சென்று தன் பிரச்சனைகளுக்காக வெவ்வேறு தெய்வங்களிடம் பிரார்த்தனை செய்வான். வேலை வெற்றிக்கு விநாயகர் முன் தலை வணங்குவான். குடும்பத்தில் அமைதிக்கு துர்காதேவியை வணங்குவான். பயம் அல்லது கவலை இருக்கும்போது சிவன் முன் விளக்கு ஏற்றுவான். ஆனால் ஒரு நாள் கோவில் அர்ச்சகர் அவனிடம் கேட்டார், அர்ஜுன், நீ ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு தெய்வங்களிடம் ஏதாவது கேட்கிறாய். ஆனால் இந்த சக்திகள் எல்லாம் ஒரே மூலத்திலிருந்து வருகின்றன என்பதை எப்போதாவது யோசித்திருக்கிறாயா? அர்ஜுன் ஆச்சரியப்பட்டான்.
ஆனால் இவர்களெல்லாம் வெவ்வேறு தெய்வங்கள், வெவ்வேறு சக்திகள் என்றான். அர்ச்சகர் சிரித்துக்கொண்டே, ஒரே சூரியனின் கதிர்கள் வெவ்வேறு வண்ணங்களாக பிரகாசிப்பது போல அதே தெய்வீக உணர்வு வெவ்வேறு வடிவங்களில் வெளிப்படுகிறது. வழிபாட்டின் உண்மையான அர்த்தம் அந்த ஒரே உண்மையுடன் இணைவதுதான் என்றார். இந்த வார்த்தைகள் அர்ஜுனுக்கு ஒரு புதிய பார்வையை அளித்தன.
அர்ஜுனின் கதை நம்மை சிந்திக்க வைக்கிறது. நாம் நமது வழிபாட்டில் வெறும் கோரிக்கைகளை வைக்கிறோமா அல்லது ஒவ்வொரு தெய்வத்திலும் இருக்கும் ஆழமான உண்மையை தேடுகிறோமா? பரமஹம்ச யோகானந்தரின் தத்துவத்துடன் இந்த கேள்விக்கு இப்போது பதிலை தேடுவோம். பரமஹம்ச யோகானந்தர் எல்லா தெய்வங்களும் அந்த ஒரே முடிவற்ற உணர்வின் வெவ்வேறு வடிவங்கள் என்று கூறினார். உபநிடதங்கள் ஏகம் சத் விப்ரா பகுடா வதந்தி என்று கூறுகின்றன. அதாவது உண்மை ஒன்றுதான், ஆனால் அது வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. விநாயகர் புத்தி மற்றும் வெற்றிக்கான சின்னம், துர்காதேவி சக்தி மற்றும் பாதுகாப்பிற்கானவர் மற்றும் சிவன் மாற்றம் மற்றும் முக்திக்கானவர். ஆனால் இவை அனைத்தும் அந்த ஒரே தெய்வீக ஆற்றலின் வெவ்வேறு அம்சங்கள். வழிபாட்டின் உண்மையான நோக்கம் நமது மனதை சுத்தப்படுத்துவதும் அந்த முடிவற்ற உண்மையுடன் ஒன்றாவதும் என்று யோகானந்தர் போதித்தார். நாம் பல தெய்வங்களை வணங்கும் போது நாம் உண்மையில் ஒவ்வொரு வடிவத்திலும் இருக்கும் அந்த ஒரே உணர்வுடன் பேசுகிறோம். ஒரு நதி பல கிளைகளாக பிரிந்து பல கிராமங்களை சென்றடைவதைப் போல அதன் மூலம் ஒன்றுதான். அதேபோல் பல தெய்வங்கள் நம்மை அந்த ஒரே மூலத்திற்கு அழைத்துச் செல்கின்றன. யோகானந்தர், பூஜை என்பது ஒரு கலை. அதில் நீங்கள் உங்கள் மனதின் சத்தத்தை அமைதிப்படுத்தி உங்கள் ஆன்மாவை கடவுளின் ஒளியுடன் இணைக்கிறீர்கள் என்றார். ஆனால் ஒவ்வொரு பூஜையும் ஒரே பலனை அளிக்குமா? நமது பக்தியின் தாக்கம் நாம் எந்த தெய்வத்தை வணங்குகிறோம் என்பதை பொறுத்ததா அல்லது வேறு ஏதாவது ஆழமான விஷயம் இருக்கிறதா? இந்த கேள்விக்கு இன்னும் ஆழமாக பதிலை தேடுவோம். வழிபாட்டின் தாக்கம் உங்கள் உணர்வு மற்றும் நம்பிக்கையை பொறுத்தது என்று யோகானந்தர் கூறினார். உங்கள் வழிபாடு வெறும் சடங்காக இருந்தால், அதில் நீங்கள் கோருகிறீர்கள், ஆனால் உங்கள் மனதில் சந்தேகம் அல்லது ஆசை இருந்தால் அந்த வழிபாடு முழுமையடையாது. ஆனால் நீங்கள் வழிபாட்டை ஒரு ஆன்மீக பயிற்சியாக செய்தால், அதில் உங்கள் மனம் தூய்மையாக இருந்தால் மற்றும் நம்பிக்கை நிறைந்ததாக இருந்தால், அந்த வழிபாடு உங்கள் ஆன்மாவை அந்த முடிவற்ற சக்தியுடன் இணைக்கிறது. பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர், எவன் என்னை எந்த வடிவத்தில் பக்தி செய்கிறானோ நான் அந்த வடிவத்தில் அவனை வந்தடைகிறேன் என்கிறார். இதன் பொருள், நீங்கள் விநாயகரை, துர்காதேவியை அல்லது விஷ்ணுவை வணங்கினாலும் உங்கள் பக்தி உண்மையாக இருந்தால் அது அந்த ஒரே உண்மையை வந்தடையும்.
உதாரணமாக, நீங்கள் ஒரு வணிகர் மற்றும் உங்கள் வணிகத்தின் வெற்றிக்காக விநாயகரை வணங்குகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். நான் லாபம் பெற வேண்டும் என்று மட்டும் நினைத்து நீங்கள் வணங்கினால் உங்கள் வழிபாட்டில் ஆசை இருக்கிறது. ஆனால் நான் விநாயகர் நிறைந்ததாக மாற்றும்போது உங்கள் பூஜை உங்கள் மனதை சுத்தப்படுத்துகிறது. இந்த தூய்மை உங்கள் வியாபாரத்தை உண்மையிலேயே வெற்றிகரமாக்கும் அமைதியையும் தெளிவையும் உங்களுக்கு வழங்குகிறது. ஆனால் இந்த புரிதல் இப்போது நம்மை சிந்திக்க வைக்கிறது. வழிபாட்டின் உண்மையான பலன் என்ன? அது நமது ஆசைகளை நிறைவேற்றுவதா அல்லது அதைவிட ஆழமானதா? இந்த உண்மையை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வோம். பல தெய்வங்களை வணங்குபவர்கள் உண்மையான மனதுடனும் பக்தியுடனும் செய்தால் அவர்களின் ஆன்மா தூய்மையடைகிறது. இந்த தூய்மை ஒவ்வொரு தெய்வத்திலும் இருக்கும் அந்த முடிவற்ற உணர்வுடன் அவர்களை இணைக்கிறது.
யோகானந்தர் கூறுகிறார், ஒவ்வொரு தெய்வமும் அந்த ஒரே கடவுளின் ஒரு அம்சம். நீங்கள் எந்த வடிவத்தில் வணங்கினாலும் அந்த முடிவற்ற உண்மைக்கு நெருக்கமாக செல்கிறீர்கள். உதாரணமாக, நீங்கள் சரஸ்வதி தேவியை வணங்கினால் அவரது அருளால் உங்கள் புத்திசாலித்தனமும் படைப்பாற்றலும் அதிகரிக்கும் என்று நம்பினால் உங்கள் மனம் ஒருமுகப்படுத்தப்பட்டு அமைதியாகிறது. இந்த அமைதி உங்கள் செயல்களில் வெற்றியை தருகிறது. நீங்கள் சிவபெருமானை வணங்கினால் அவரது அருளால் உங்கள் வாழ்க்கையின் இருள் நீங்கும் என்று நம்பினால் உங்கள் மனம் பயம் மற்றும் கவலையிலிருந்து விடுபடுகிறது. வேதாந்தம் சர்வமு விஸ்வமயம் நாராயணம் என்று கூறுகிறது. அதாவது எல்லாம் கடவுளால் ஆனது. நீங்கள் பல தெய்வங்களை வணங்கும்போது உண்மையில் அந்த ஒரே கடவுளின் வெவ்வேறு சக்திகளுக்கு வணக்கம் செலுத்துகிறீர்கள். இந்த வழிபாடு உங்கள் மனதை சுத்தப்படுத்துகிறது, உங்கள் செயல்களை புனிதப்படுத்துகிறது, மேலும் உங்கள் ஆன்மாவை உங்கள் பிறப்புரிமையான முடிவற்ற மகிழ்ச்சியுடன் இணைக்கிறது. ஆனால் இந்த வழிபாட்டை இன்னும் எப்படி சக்தி வாய்ந்ததாக மாற்றுவது? யோகானந்தர் சில நடைமுறை பயிற்சிகளை நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். அவை நம் வழிபாட்டை ஆழமான ஆன்மீக பயிற்சியாக மாற்ற முடியும். இந்த பயிற்சிகளை ஆழமாக புரிந்து கொள்வோம். பரமஹம்ச யோகானந்தர் பல தெய்வங்களை வணங்குவதை மேலும் பயனுள்ளதாக்கும் பயிற்சிகளை நமக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த பயிற்சிகள் நமது மனதை சுத்தப்படுத்துகின்றன, மேலும் நமது ஆன்மாவை அந்த முடிவற்ற உணர்வுடன் இணைக்கின்றன. இந்த பயிற்சிகளை ஒவ்வொன்றாக புரிந்து கொள்வோம். முதல் பயிற்சி, கிரியா யோகா மற்றும் தியானம். யோகானந்தர் கூறினார், வழிபாட்டின் உண்மையான பொருள் உங்கள் மனதை அந்த தெய்வீக உணர்வுடன் இணைப்பதுதான் என்று. கிரியா யோகா என்பது உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை ஒன்றிணைக்கும் ஒரு பயிற்சி. நீங்கள் கோவிலுக்கு செல்லும்போது முதலில் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து உங்கள் மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உதாரணமாக, நீங்கள் துர்காதேவியை வணங்கும்போது அவரது சிலையின் முன் அமர்ந்து
அவரது சக்தி உங்கள் உள்ளே எழுவதை உணருங்கள். இந்த தியானம் உங்கள் வழிபாட்டை ஆழமாக்குகிறது மற்றும் உங்கள் மனதை அமைதிப்படுத்துகிறது. தியானம் மற்றும் கிரியாயோகா நம்மை அந்த உள் அமைதிக்கு இட்டுச் செல்கின்றன. ஆனால் வழிபாட்டை மேலும் சக்தி வாய்ந்ததாக மாற்ற நமது உணர்வுகளையும் சுத்தப்படுத்த வேண்டும். எனவே அடுத்த பயிற்சிக்குச் செல்வோம். இரண்டாவது பயிற்சி, உணர்வு மற்றும் நம்பிக்கை. வழிபாட்டில் மிக முக்கியமானது உங்கள் உணர்வு. யோகானந்தர், கடவுள் உங்கள் வார்த்தைகளை அல்ல, உங்கள் இதயத்தின் கூக்குரலை கேட்கிறார் என்று கூறினார். நீங்கள் வணங்கும்போது வெறும் மந்திரங்களை உச்சரிப்பது அல்லது விளக்கேற்றுவதுடன் மட்டும் நின்று விடாதீர்கள். நீங்கள் அந்த இறைவனின் சக்தியுடன் இணைகிறீர்கள் என்ற முழுமையான நம்பிக்கையை உங்கள் மனதில் கொண்டு வாருங்கள். நீங்கள் விஷ்ணு பகவானை வணங்குவதாக வைத்துக் கொள்வோம். வணங்கும்போது அவரது அருள் உங்கள் வாழ்க்கையை சமநிலையையும் அமைதியையும் கொண்டு நிரப்புவதை உணருங்கள். இந்த உணர்வு உங்கள் வழிபாட்டை ஒரு உரையாடலாக மாற்றுகிறது. உணர்வு மற்றும் நம்பிக்கையுடன் வணங்குவது நம்மை அந்த உண்மைக்கு நெருக்கமாக கொண்டு செல்கிறது. ஆனால் இதை மேலும் ஆழப்படுத்த நமது செயல்களையும் சுத்தப்படுத்த வேண்டும். எனவே அடுத்த பயிற்சியை புரிந்து கொள்வோம். மூன்றாவது பயிற்சி, அர்ப்பணிப்பு மற்றும் அன்பு.
Yogananda உண்மையான வழிபாடு என்பது உங்கள் ஆசைகளை கடவுளின் பாதங்களில் அர்ப்பணிப்பதாகும் என்று கூறினார். நீங்கள் அனுமனை வணங்கும்போது வெறும் சக்தியை மட்டும் கேட்காதீர்கள். ஹே அனுமானே, என் விருப்பங்கள் அனைத்தையும் உன் பாதங்களில் அர்ப்பணிக்கிறேன். எது உனக்கு சரியானதோ அதுவே எனக்கு சரியானதாகும் என்று சொல்லுங்கள். இந்த அர்ப்பணிப்பு உங்கள் வழிபாட்டை தூய்மையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மாற்றுகிறது. உதாரணமாக, நீங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை விரும்பினால் எனக்கு மகிழ்ச்சியை கொடு என்று சொல்லாதீர்கள். அதற்கு பதிலாக, நான் என் குடும்பத்திற்கு அன்புடன் அர்ப்பணிப்புடன் சேவை செய்கிறேன் என்று சொல்லுங்கள். இந்த அன்பு உங்கள் வழிபாட்டை அண்டத்திற்கு கொண்டு செல்கிறது. அன்புடன் வணங்குவது நம் மனதை சுத்தப்படுத்துகிறது. ஆனால் இந்த தூய்மை நாம் நமது செயல்களை உண்மை மற்றும் சேவையுடன் இணைக்கும் போது மேலும் அதிகரிக்கிறது. இந்த நான்காவது பயிற்சியை புரிந்து கொள்வோம். நான்காவது பயிற்சி உண்மை மற்றும் சேவை. யோகானந்தரின் தத்துவம் உண்மை மற்றும் சேவையை அடிப்படையாக கொண்டது. உங்கள் செயல்களை புனிதப்படுத்தும் போதுதான் வழிபாட்டின் உண்மையான பலன் கிடைக்கிறது. நீங்கள் லக்ஷ்மி தேவியை வணங்கும்போது வெறும் செல்வத்தை மட்டும் விரும்பாதீர்கள். உங்கள் செயல்களை நேர்மையுடனும் சேவை மனப்பான்மையுடனும் செய்யுங்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு கடைக்காரராக இருந்தால் வாடிக்கையாளர்களிடம் நேர்மை மற்றும் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். இந்த சேவை உங்கள் வழிபாட்டின் ஒரு பகுதியாக மாறி உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை கொண்டு வருகிறது.
இந்த பயிற்சிகள் வழிபாடு என்பது ஒரு வெளிப்புற சடங்கு மட்டுமல்ல, ஒரு உள் பயிற்சி என்பதை நமக்கு விளக்கியது. ஆனால் இன்றைய நவீன வாழ்க்கையில் மன அழுத்தமும் பரபரப்பும் நம்மை விட்டு விலகுவதில்லை. இந்த பயிற்சியை எப்படி நடைமுறைப்படுத்துவது? இதை புரிந்து கொள்வோம். இன்றைய பரபரப்பான உலகில் மன அழுத்தமும் போட்டியும் நம்மை சூழ்ந்திருக்கும் போது பல தெய்வங்களை வணங்குவது நமது உண்மையான சுரூபமான அந்த அமைதிக்கு நம்மை இட்டுச் செல்ல முடியும். நீங்கள் ஒரு ஊழியர் என்று வைத்துக் கொள்வோம். அலுவலகத்தில் மன அழுத்தம் உள்ளது. நீங்கள் ஒவ்வொரு காலையிலும் விநாயகரை வணங்குகிறீர்கள். ஆனால் நீங்கள் கோரிக்கைகளை மட்டும் வைத்தால் உங்கள் மனம் அமைதியற்றதாகவே இருக்கும். அதற்கு பதிலாக வழிபாட்டை ஒரு பயிற்சியாக மாற்றுங்கள். பயிற்சியை உருவாக்குங்கள். ஐந்து நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். விநாயகரின் சக்தியை உங்கள் உள்ளே உணர்ந்து அவரது அருள் உங்கள் காரியங்களில் வெற்றியை தரும் என்று நம்புங்கள். இந்த நம்பிக்கை உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்கள் மனதிற்கு தெளிவை தருகிறது. அல்லது நீங்கள் ஒரு தாயாக இருந்து உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறீர்கள் என்றால் தினமும் சரஸ்வதி தேவியை வணங்குங்கள். ஆனால் வெறும் கோரிக்கைகளை மட்டும் வைக்காதீர்கள். நான் என் குழந்தைகளை அன்புடனும் உண்மையுடனும் வளர்க்கிறேன். அவர்களின் புத்திசாலித்தனம் மற்றும் மகிழ்ச்சிக்காக நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். இந்த உணர்வு உங்கள் வழிபாட்டிற்கு சக்தியை கொடுத்து உங்கள் குடும்பத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருகிறது. இந்த புரிதல் பல தெய்வங்களை வணங்குவதன் உண்மையான பலன் என்ன என்ற இறுதி உண்மைக்கு நம்மை இட்டுச் செல்கிறது. இதை இன்னும் கவனமாக புரிந்து கொள்வோம்.
பல தெய்வங்களை வணங்குபவர்கள் உண்மையான மனதுடனும் பக்தியுடனும் செய்தால் அவர்களின் ஆன்மா தூய்மை அடைகிறது. இந்த தூய்மை ஒவ்வொரு தெய்வத்திலும் இருக்கும் அந்த முடிவற்ற உணர்வுடன் அவர்களை இணைக்கிறது. யோகானந்தர் உண்மையான வழிபாடு என்பது உங்களை உங்கள் சிறிய நான் என்பதிலிருந்து விடுவித்து அந்த முடிவற்ற நானுடன் இணைப்பதாகும் என்று கூறினார். இந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் அமைதி, சக்தி மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உங்கள் உண்மையான சொரூபமான அந்த ஒரே உண்மையை நோக்கி நீங்கள் முன்னேறுகிறீர்கள் என்பதை இது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த ஆழமான உண்மையை நாம் இப்போது புரிந்து கொண்டதால் அதை நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய நேரம் இது. இந்த பயணத்தை சுருக்கி இது நமக்கு என்ன அர்த்தம் என்பதை பார்ப்போம். அன்புள்ள சாதகரே, பரமஹம்ச யோகானந்தரின் இந்த தத்துவம் பல தெய்வங்களை வணங்குவது ஒவ்வொரு வடிவத்திலும் இருக்கும் அந்த ஒரே உண்மையுடன் நம்மை இணைக்கிறது என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உண்மையான வழிபாட்டின் அர்த்தம் உங்கள் மனதை சுத்தப்படுத்துவது, உங்கள் உணர்வுகளை நம்பிக்கையால் நிரப்புவது மற்றும் உங்கள் ஆன்மாவை அந்த முடிவற்ற உணர்வுடன் இணைப்பது என்பதை இன்று நாம் கற்றுக்கொண்டோம். இப்போது அதை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய நேரம் இது. இன்று முதல் தொடங்குங்கள். தினமும் காலையில் பத்து நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். உங்கள் வழிபாட்டை ஒரு பயிற்சியாக மாற்றுங்கள் மற்றும் உங்கள் ஒவ்வொரு செயலையும் அன்புடனும் உண்மையுடனும் செய்யுங்கள். அடுத்த முறை நீங்கள் ஒரு கோவிலுக்குச் செல்லும்போது ஒவ்வொரு தெய்வத்திலும் இருக்கும் அந்த ஒரே கடவுளுடன் நீங்கள் பேசுகிறீர்கள் என்று நம்புங்கள். இந்த வீடியோ உங்கள் மனதை தொட்டிருந்தால் அதை லைக் செய்யுங்கள். ஏனென்றால் உங்கள் இந்த சிறிய செயல் நாம் பகிர்ந்து கொள்ளும் ஆற்றலுக்கு ஒரு நன்றியாகும். டிவைன் டிகோட் ஹிந்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதனால் நாம் இந்த தெய்வீக பயணத்தை ஒன்றாக தொடரலாம். இது ஒரு கோரிக்கை அல்ல, மாறாக உங்கள் உள்ளே மறைந்திருக்கும் அந்த உண்மையை தேடுவதற்கான ஒரு அழைப்பு. கமெண்டில் நான் சத்தியத்தை தேடுகிறேன் என்று எழுதுங்கள். நமது ஆன்மாவை அந்த முடிவற்ற ஒளியுடன் இணைப்போம். ஜெய் குருதேவ்.